கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் சொல்வதை போல் அன்பாக இருந்தாலா?
நான் எப்படி அதை கையாள்?
நான் என்ன அன்பாக இருக்க சொன்னேன்?
அன்பாக இருந்தால் நிர்வாகத்தில் வேலை செய்பவர்களிடம்
இந்த கேள்வி வந்து நம்ம சொல்லக்கூடாதியா? அவர் எப்படி அன்பாக இருந்தாருன்னு எனக்கு தெரியலையே. நான் என்ன அன்பாக சொன்னால் அவர் என்ன புரிஞ்சினாரு? நான் அன்பு நான் என்ன சொல்கிறேன்? எதிர்பார்க்காம செய்து. வேலை நீ எதிர்பார்த்து செய்தா, எதிர்பார்க்காம செய்தா? அப்புறமா அங்கங்கே அன்பு வந்ததே. வேலை எது குத்தாரு? அண்டை வெட்டுறான்னா அண்டை வெட்டணும், களை பிடுங்கணும்னா களை பிடுங்கணும், கம்ப்யூட்டர் வேலை குத்து சாஃப்ட்வேர் பாடுறான்னா சாஃப்ட்வேர் பண்ணணும், ப்ரோக்ராம் டெஸ்ட் எடுன்னு போடணும், இல்லை ப்ரோக்ராம் எழுதணும், அப்படி தானே? இதில் எங்கே அன்பு வந்தது? எப்படி புரிஞ்சினார் இவர்? ஒன்றுமே புரியல எனக்கு. அன்பாக இருந்தாக்கா ஏமாற்றுவாங்க. எப்படி அன்பாக இருந்தால் ஏமாற்றுவாங்க? சச்சங்கம் வந்து நத்திங்கிறேன், எப்படி ஏமாற்றுவாங்க? நம்ம ஏமாறாமல் இருக்க வேண்டியது யார்? சச்சங்கம் வந்து எல்லா கேள்வியும் கேட்டால் சில கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். கிளாஸுக்கு வந்துருன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லாமல் நான் அன்பானவன்ட்டு எல்லாத்தையும் சொல்லியிருந்தா நியாயமா? அது லூஸாக அதுக்கு பேர் அன்பா? லூசரா இல்லையா அது பேர்? ஏன்னா கேள்வி கேட்டால் எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லணுமா? இல்லை எங்கள் அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்ல சொன்னார்னு சொல்லணுமா? யார் யார் கவனமாக இருக்குன்னா? அன்புன்னா என்ன? அன்புன்னா என்ன சொன்னேன்? எதிர்பார்ப்பு வரையறை கிடையாது, கொடுக்குறது. சத்சங்கம் கொடுக்குறது, கரெக்ட் தானே? நான் அன்பாக கொடுக்குறேன். நான் நிறுத்த வேண்டிய இடத்துல நான் தான் நிறுத்தணும். வேலை அன்பில் குத்தியா போய் சொல்கிற? அன்புக்கும் வேலைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒரு ஜாப் எடுத்து செய்கிறேன்னா அன்பாக செய்கிறியா? ஒரு நாள் நெட்டு செய்ய போகிற, இல்லை போல்டு செய்ய போகிற, இல்லை ஒரு காத்தாடி செய்கிற, இல்லை பெயிண்ட் அடிக்கிற, இதெல்லாம் என்ன வேலை தானே? அந்த வேலை யாருக்கு கொடுப்ப? சேருன்னு தானே. இது என்ன ஏமாத்துறாங்க? வேலை சரியாக தெரியாதுன்னா என்ன பண்ணிடணும்? அமுச்சு விட்டுணும், இல்லை வேறு ஆளை பார்க்கணும், இல்லை சம்பளம் குறைச்சிக்கணும், அவ்வளோ தானே. இதில் என்ன அன்பு இருக்குது? சார் நீங்கள் எதிர்பார்க்காம கொடுக்க சொன்னீங்கன்னா எதிர்பார்க்காம வேலையை கொடுக்க சொன்னேன். உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்க முடியும்னா அது என்ன பண்ணக்கூடாது? எதிர்பார்க்காம கொடு. யாருக்கோ கொடுக்க முடியாது, ஒர்க்கருக்கு கொடுக்கணுன்னா கொடுத்துட்டு போ. நான் 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டேன், ஒன்றும் செய்ய முடியாது, என்ன பண்ணலாம்? சாவ போகிறேன்னு வர தெரிஞ்சிச்சு, எனக்கு பொண்டாட்டி புள்ள இல்லை, என்ன பண்ணிருக்குண்ணா? நிறைய சாமியார் பயிலுங்க கம்முன்னு செத்துட்டானுங்க. என்ன மாதிரி ஆளுக்குன்னா கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. இப்போ கூட நிறைய பேர் வச்சுங்கிறானுங்க குத்தலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு பேருக்கு கூட யாருக்கும் சொம்மனா சாவு போனவங்க சொம்மதான் வச்சுங்க எடுக்கிறோம். இந்த ஆட்களை குத்தா ஹெலிகாப்டர் ஃப்ளைட்லாம் வாங்கி ஓட்டு போவான், கூத்துட்டு கூட போகலாம். இதை போயிட்டு புண்ணியவான். நல்ல கேள்வி. நான் அன்பு என்ன சொல்கிறேன்? வரையறுத்தல் இல்லாத கொடுத்தல். இது வேலைக்கு உதவுமா? மனைவி வரையறுத்தவளா அன்பானவளா? கணவன் வரையறுத்தவனா அன்பானவனா?
சொல்லு. கணவன் அப்படின்னா வரையறுத்தவன், மனைவின்னா வரையறுத்தவள். வரையறுத்தவள் அன்பு ஆயிட்டாள்னா கணவனை எந்த கேள்வியுமே கேட்காம சந்தோஷமாக வாழ்ந்து நிற்பான். வரையறுக்காத ஒரு பொம்பளை அப்படி ஆயிட்டாள்னா, ஆம்பளை கறி ஆயிட்டான்னா பொம்பளை என்ன பண்ண மாட்டான்? எந்த ஒரு கொஸ்டினும் ரைஸ் பண்ணாமல் என்ன பண்ணுவான்? அவளை நீ என்ன பண்ணாலும் என் மனைவின்றவன் அன்பானவன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அங்கே கொடுத்தல அந்த இடத்துல போய் நிற்கிது. ஆனால் மனைவி என்ன தான்? வரையறுத்தவள் தான். கணவன் யார் தான்? ஏன் கணவன் அவரு தாலி கட்டினார், ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாரு, இன்ப துன்பங்களில் பங்களிக்கிறதுக்கு உரிமை பெற்றவர். அதனால தானே இது அன்பு எங்கே இருக்குதுங்க? பாசம் இதுதான். பேர்லாம் வேறு வேறு சொல்லிட்டு தானே. அன்பு சரியாக புரிஞ்சிக்கல, திரும்ப அந்த வீடியோ அவரை பார்க்க சொல்லணும். வேலை குத்த வேலை என்ன பண்ணா அன்பானவர் ஏமாற்றுவாங்களா? அன்பானவர் தான் ஏமாற மாட்டார் இந்த உலகத்தில். ஏன் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்குறதுன்னா என்ன கொடுப்பார்? எது என்னால் எதிர்பார்க்காமல் கொடுக்க முடியுமோ அதில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். அது மேலே என்ன பண்ண மாட்டார்? வள்ளுவத்தை போய் திரும்ப போய் படிக்கணும். நீங்கள் ரெண்டு சட்டை கொடுக்க முடியாது, ஒரு சட்டை தான் நான் போட்டுங்கிறேன். குத்துருவேன்னா என்ன? கோமணம் எந்து குத்துருவேனா கைட்டியே? ஏன் கொடுக்க மாட்டேன்? கோமணத்தை கொடுக்கலன்னா நான் அன்பானவன் இல்லையா? நான் என் கோமணத்தை உனக்கு கொடுக்கலன்னா நான் அன்பானவன் இல்லையா? ஏன் அது கொடுக்க முடியாது? நான் அன்பு இல்லைன்னா கொடுக்க முடியல எனக்கு, அது என்னால் கொடுக்க முடியாது, அவ்வளோதானே. இதில் நான் அன்பு, நான் அன்பானவன் இல்லை கட்டி போகிறேன்னா இப்போ முதல்ல யார் நான் அன்பு செலுத்தினா? முன்னாடி ஒரு அன்பு பேசிக்கிறேன், அதை போய் பார்க்கணும் முதல்ல. அப்போது நீங்கள் எல்லா அன்பையும் பார்க்கணும், திடீர் திடீர்னு ஒன்று மட்டும் பார்க்கக்கூடாது. இதே பார்த்தாலும் இதுலேயும் சொல்லி வச்சுருப்பேன், இதில் லேசாக சொல்லியிருப்பேன், அதில் வேறு சொல்லியிருப்பேன். அன்புன்னா என்ன? கொடுத்தல். கொடுக்கறதுக்கான தகுதி உனக்கு இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? எப்படி கொடுப்ப? நான் ஒரு ஆம்பளை புள்ள பெற்றுக்க முடியும்? நான் அன்பானவன், இந்த பேய்க்கு பேய் வந்து வாழ்க்கை கொடுக்கணும், நீ வந்து எனக்கு புள்ளையா போகிறேன்னு சொன்னால் பிறக்கும். அது சொல்ல அது சிரிக்கும். நீ வேறு என்ன போய் என்ன பண்ணுற, உன்கிட்ட தான் வந்துடுற, நீ என்ன பண்ணிட்டாங்க வழியா, உங்ககிட்ட ஒரு 60 நாள் தங்கிட்டு அங்கே போயிடும். அப்படித்தானே? அப்புறம் அப்போ அன்பை தப்பாக புரிஞ்சுக்கிறார். இப்போ நான் சரியாக புரிஞ்சு போகிறா தெரில. யாருன்னா அன்பானவங்க என்ன பண்ணலாம்? இப்போ எனக்கு கொடுக்க முடிஞ்சவங்க வரைய இல்லாமல் கொடுக்கலாம், பார்க்கலாம், கேட்டு வச்சுக்கிறோம், பிச்சை வித்தியாசமாக எடுத்து வச்சுக்கிறோம். சார் யாருன்னா என்ன பண்ணுங்க, சும்மா வச்சுருந்தீங்கன்னா உபரியா கொடுங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.